Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தமிழ் ஆடி மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்ம இங்கே தமிழ் மாதம் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது இங்கிலீஷ் மாதம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய அஸ்ட்ரோசேகர் யூடியூப் சேனலை போய் பாருங்கள். இங்கே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறாங்க, இந்த கிரகங்களால் நமக்கு நன்மைகள் என்ன, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழிபாடு என்ன, இதை மட்டும்தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் 6ஆம் இடத்துக்கு போகிறார். முதல்ல 5ஆம் இடம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம் முதல்ல அது முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் 5ல் இருக்கார். 5 அப்படின்னாலே இறை வழிபாடு, இது உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத மகிழ்ச்சி, ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம் இது இருக்குது 12ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் இல்லையா அப்படின்லாம் இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போகிறார், உங்களுடைய வெற்றி ஸ்தானத்துக்கு போகிறார். ஆக இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணுறது அப்படின்னா, ஏதாவது செயல்பாட்டில் இறங்கி சக்ஸஸ் பண்ண முடியுமான்னா 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஆடி மாதம் பண்ணுங்கள். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணுறது பெரிய லெவலில் எஃபெக்டாக இருக்காது. நாம் சக்ஸஸ் பண்ணலாம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பண வசதி எப்படி இருக்குது, பொருளாதார வசதி, அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு வர்றார். முதல்ல 2ஆம் இடம்னா என்ன, உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், பொருள், தனம், மணி ரொட்டேஷன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே மேசராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல சனி இருப்பார். அப்படி இருந்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் நீங்கள் ஒன்று எதிலாக முதலீடு பண்ணணும், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பேச்சின் மூலமாக நல்ல வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இந்த மாத கடைசியில் தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார்.
முதல்ல சனி 6ஆம் இடத்தை பார்க்கிறது. யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ, குறிப்பாக வேலையில் இருக்கீங்களோ, பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். முதல்ல இதுக்கு வருவோம். அப்படி வரக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் வேலை பார்த்து வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஒருவேளை நான் பார்க்குற வேலையில் எனக்கு பிரச்சனை இருக்குது, நீ வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அல்லது வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பயப்பட வேண்டாம், வேலை உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, என்னுடைய வயதுக்கு தகுந்த வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய வயதுக்கான எக்ஸ்பீரியன்ஸுக்கான கண்டிப்பாக நல்ல ஜாப் இருக்குது. ஏன்னா சனி அப்படின்னாலே வயது மூத்தவர்கள்னு அர்த்தம். ஸோ நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வயதானவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ஏதாவது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நல்லதொரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணலாம். ஸோ எதில் வேணாலும் இருங்க. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், கேரியர், ஜாப் நல்லா இருக்குது. இது சனியால் உங்களுக்கு இருக்கிறது. அது இல்லாமல் உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கான்னா இந்த மாதம் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, போனஸ் இருக்குது. எல்லா விதமான மானிட்டரியும் பெனிஃபிட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாபில் நிறையவே இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது. நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. திருப்தியற்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மாதம் அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் நீங்கள் அதிலேருந்து வெளியே வாங்க. கிடைக்கிற வேலையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல புதன் அவர் தான் உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால, உங்களுடைய வேலைக்குரிய கிரகமாக அவர் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுடைய வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. வேலையை பார்ப்போமா விடுவோமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் இருக்கும். ஒர்க்கில் நிறைய ப்ரெஷர் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் எத்தனையும் இருந்தால் கூட பொறுமையாக இருங்க, நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதம் பெருசாக ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல, இது வரைக்கும் லேட் ஆகிட்டுருக்கு, டிலே ஆகுது, எப்போ வரும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லோன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் கைகூடும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக லோன் அப்ளை பண்ணி இடம் வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இது அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா 4ஆம் இடம் அசையும் அசையா சொத்துக்களை சொல்வது அந்த இடத்துல தான் புத பகவான் இருக்கார்.
இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வழக்குகள் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி மேலே அப்பீல் போகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. ஒரு பக்கம் வெற்றினால் கூட இன்னொரு பக்கம் அந்த வெற்றியை முழுமையாக அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா பொறுமையாக இருங்க. பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய சர்வெண்ட்டை இல்லைன்னா வேலையாட்களால் உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள், வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தில் நல்ல லாபம் மகசூல் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ, உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. பட் லாபம் இருக்கான்னா இந்த மாதம் நார்மல். ஒருவேளை பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. ஸோ இவ்வளவு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு மூன்றாம் இடத்துல இருந்தாலே இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க அல்லது ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதம் உறவுகளில் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் மிகப்பெரிய நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள், ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. குறிப்பாக 10ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ராவலுடைய தன்மை அதிகரிக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருக்கும். பின்னாடி அது நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நார்மலாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது? மேரிட்டல் லைஃப் நல்லாவே இருக்குது. இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 10ஆம் தேதிக்கு அப்புறமே பிரிஞ்சு போன உறவுகள், பிரிஞ்சு போன கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த விதமான பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த பிஸ்னஸ் இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான மாதமாக இருக்குது. ஸோ லாபம் உங்கள் கைக்கு பணமாகவோ பொருளாகவோ வரும். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
இந்த மாதத்தில் எதிர்பாராத நட்புகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வாங்க. ஆல்ரெடி எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். யாரெல்லாம் பெருசாக வெளிநாட்டு தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வெளியூரில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் பெருசாக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படிங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் யாரெல்லாம் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் நஷ்டம், ரெண்டுமே கலந்துருக்கு. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா நல்லதொரு புகழ் இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுடைய ஃபீல்டில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ தாயாரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் விநாயகரை நல்லா கும்பிட்டு வாங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகணும்னா பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்லதொரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.